கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். மேக்னிஃபிசன்ட் பிளெஸ்ஸிங்ஸ்ன்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை நான் சந்திப்பதில் பேரானந்தம் கொள்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய ஒரு, அதாவது நம் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும், என்ன தடைகள் இருந்தாலும் அதை முறியடித்து ஜெயம் பெறுவதற்கான ஒரு வழியை இந்த வீடியோ காட்டுகிறது பிரியமானவர்களே. ஆம், நம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று என்னன்னா, உபவாசித்து தன்னை தாழ்த்துவது. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை நல்லா நம்ம அறிஞ்சிருப்போம், ரட்சிக்கப்பட்டிருப்போம், நல்லா கடவுளுக்குள்ளே இருப்போம், நல்லா பைபிள் படிப்போம். ஆனால் அந்த உபவாச ஜெபம் என்பது நம் வாழ்க்கையில் ஒன்று இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து பிபி இருக்குது, சுகர் இருக்குது, என்னால் வந்து பண்ண முடியாது, எனக்கு உடம்பு கஷ்டமாயிரும்னு நினைக்கிறாங்க. இல்லை பிரியமானவர்களே, இந்த உபவாசத்தினுடைய வல்லமையை நீங்கள் பார்த்தீர்கள், இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், அப்போ நிச்சயமாக நீங்கள் பண்ணுவீங்க. என்னோட வாழ்க்கையில் நான் பெற்றுக்கொண்ட நிறைய ஆசீர்வாதங்கள், நான் அதுக்கப்புறம் தேவனை அறிந்து கொண்டதுக்கப்புறம் நடந்த அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்னோட உபவாசம் ஜெபந்தான். தவறாத படிக்க நான் அந்த உபவாசத்தை நான் ஜெபிப்பேன். உபவாசம் அன்றைக்கு எனக்கு பிரியமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம உபவாசம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி ஹாப்பியாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம் தேவனோடு உறவாட போகிறோம். உபவாசம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரியமானவர்களே, உபவாசம் என்பது தன்னை தாழ்த்துவது. இரண்டாவது, தேவனோடு ஐக்கியப்படுவது, தேவனோடு பேசுவது, கர்த்தரோடு இடைப்படுவது, ஆவியானவர் நம்மோடு அந்த இருக்கிற அந்த அனுபவம் தான் உபவாசம். ஆம் பிரியமானவர்களே, அநேக நம்ம சாட்சிகளை நம்ம பார்க்கலாம். யோனாவுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா, யோனா தீர்க்கதரிசிட்ட கர்த்தர் சொல்றாரு, நீ போ, நினிவே பட்டணத்தை பார்த்து நீ வந்து அந்த பட்டணம் கவிழ்த்து போடுன்னு நீ போய் சொல்லு. அவர் சொல்றாரு, நீ போய் சொல்லு. அப்போ அந்த இவர் யாரு, யோனா பயந்துட்டு, அது பெரிய பட்டணம், அது வந்து நல்ல ஒரு நகரம் மாதிரி. அப்போது இவர் பயப்படுறாரு, நான் போய் எப்படி சொல்லுவேன், அந்த ராஜா என்ன பிடிச்சி என்ன பண்ணிட்டா என்ன பண்ணுவேன், ஐயோன்னு பயந்துக்கிட்டு நினிவே பட்டணத்துக்கு போகாமல் ஆண்டவர் சொன்ன பாதையை விட்டு வேற பாதையில் தர்ஷு பட்டணத்துக்கு போகிற. உங்களுக்கு அது தெரியும். ஆனாலும் அவனை ஆண்டவர் பிடிச்சி மீன் வயிற்றுக்குள்ள அவனை அனுப்பி திருப்பி நீ போன்னு சொல்லி போய் அவன் போய் அந்த நினிவே பட்டணத்தில் போய் ஆண்டவர் சொன்ன அந்த சத்தியத்தை சொல்கிறான். என்ன சொல்கிறான்? இன்னும் 40 நாட்களுக்குள் இந்த நினிவே பட்டணம் கவிழ்த்தப்பட்டு போகும்னு சொல்கிறான். அப்போ அங்கே இருக்க ஜனங்கள் எல்லாரும் அலறாங்க, பயப்படுறாங்க, நடுங்குறாங்க. இப்போ நம்ம இருக்கோம் சென்னப்பட்டினம், இன்னும் 10 நாள், இன்னும் 40 நாள் சென்னப்பட்டினம் ஒன்றும் இல்லாமல் போக போகுது அப்படின்னு ஒரு ஜனம் கூட உயிரோடு இருக்காதபடி இந்த சென்னைப்பட்டினமே அழிய போகிறதுன்ற வார்த்தையை கேட்டால் நமக்கு எப்படி இருக்கும்? அந்த வார்த்தையை கேட்டவனே எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அவர்கள் இருதயம் கரைந்தது. அப்போது அந்த ராஜாவுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சவொடனே ராஜா சொல்றாரு, மிருகங்கள் கூட, ஆடு மாடு எதுவாக இருந்தாலும், ஜனங்கள் பெரியவங்க சின்னவங்க யாரா இருந்தாலும் ருசி பார்க்காதபடி எல்லாரும் வந்து ஒரு இடத்துல கூடுங்க, எல்லாரும் வந்து உபவாசத்துக்கு வந்து கூடுங்க, எல்லாரும் வாங்க. நான் அந்த வசனத்தை, அந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன், அது இன்னும் அதிகமாக இருக்கும். மனுஷரும் மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளுக்கும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக, நினிவே எங்கும் மனுஷரும் மிருகமும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் இரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவர்கள் தத்தம் பொல்லாத வழிகளை விட்டு தம் கைகளில் உள்ள கொடுமைகளையும் விட்டு திரும்ப கடவர்கள். ராஜா கட்டளை போடுறார். ராஜா தன் ஜனங்களுக்கு அப்படி கட்டளை போடுறார், தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பணும். ஏன்னா பாவம் பெருகும்போது தேவன் வந்து அந்த இடத்த அழிக்க நினைப்பார். அந்த பட்டணத்துல பாவம் பெருகுச்சு, கர்த்தர் அதை அழிக்க நினைத்தார். அவர் தீர்க்கதரிசி மூலமா அனுப்புறாரு, போய் சொல்றாரு, ஊழியக்காரன் மூலமா போய் சொல்லுன்ட்டு தன் சொல்லிடுறாரு. ஆனா இந்த ராஜா எல்லாரையும் கூப்பிட்டு தன் தன் பொல்லாத வழிகளை விட்டு, தன் கெட்ட கிரிகளை விட்டு நீங்க எல்லாரும் விலகுங்க, மனம் திரும்புங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் போய் அழுகுறாங்க, புலம்புறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க தேவனிடத்துல வந்த உடனே அழுது புலம்பி மனம் மாறின உடனே அழிக்க நினைத்த தேவனும் மனம் மாறினார். அப்ப யோனாவுக்கு கோபம் வருது. நான் இதுக்கு தான் நான் மாட்டேன்னு சொன்னேன், நான் மாட்டேன்னு எதுக்கு சொன்னேன் இப்படி நீங்க உடனே அவர் சொல்றாரு, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இத்தனை ஜனங்களை நான் எப்படி கைவிடுவேன்? அழிக்க நினைத்த ஜனத்தை தேவன் அழியாது காப்பாற்றினார். இந்த உபவாசத்துக்குரிய வல்லமையை பார்த்தீங்களா? ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலும் சாத்தான் கொண்டு வருகின்ற பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், வியாதிகள், வேதனைகள், வறுமை, தரித்திரம், இது எல்லாமே பிசாசோட கிரியை தான். ஆண்டவரோட பிள்ளைங்களுக்கு அது இல்லை. நாம் நல்லா வாழ்ந்திருக்கணும், செழித்திருக்கணும், நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா வாழணும், இதுதான் தேவனோட சித்தம். ஆனா அந்த பிசாசானவன் அதை கெடுப்பதன் நிமித்தமாக நாம் உபவாசித்து தேவனுடைய சமூகத்தில் நாம் வந்து நம்மை தாழ்த்தி, உபவாசம் என்பது என்ன அப்படின்னு சொன்னா, சாப்பிடாம இருந்துட்டு நீங்க வேலை செய்யறதுக்கு பேர் உபவாசமே இல்லை, அதுக்கு பேர் பட்டினி. உபவாசம் இருக்கிறதுக்கு ஒரு இது உண்டு. அந்த காலத்துல செய்யறது தான் உபவாசம். தேவனுடைய ஆலயத்துல கூடணும், இல்ல ராஜா கூட சொன்ன இடத்துல கூடணும், இல்ல ஜனங்கள்லாம் ஒன்று கூடணும், ஒரு இடத்துல கூடணும். கூடி அவர்கள் புலம்பணும், அழுகணும், தன் உண்மையாய், சும்மா இல்லை, உண்மையாய் அவர்கள் மனது உருகி அவங்க செஞ்ச தப்ப பாவத்தை அறிக்கை செய்து. இதை நீங்க எதுல நீங்க கரெக்டா பார்க்கலன்னா தானியேல் 9வது அதிகாரத்துல பார்க்கலாம். அவ்வளவு அழகா தானியேல் அவரு பாவம் பண்ணல, ஆனா முன்னோர்கள் செஞ்சதற்காய் அவர் வந்து அவ்வளோ அருமையா ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இப்படி அவர்கள் புலம்பி அழும்போது கர்த்தர் மனம் மாறினார். இன்றைக்கும் நம் வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, சாத்தான் கொண்டு வருகிற நான் மேற்கொள் சொன்ன இத்தனை காரியங்களும் நம் வாழ்க்கையில் தடையாக வேண்டும் என்றால், இது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கி போகணும்னா ஒன்று இல்லை, உபவாசம் ஜெபம் பண்ண வேண்டும். உபவாசம் ஜெபம்ன்றது என்ன? காலையில் வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு தேவ சமூகத்தில் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அதில் பைபிள், பாட்டு புத்தகம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு தனியாக ஒரு துணியெல்லாம் விரித்து, அதாவது பெட்ஷீட்டு, அதாவது அழகான ஒரு டவல், இல்லை என்னோட அனுபவத்தை சொல்கிறேன், எப்படியோ நீங்கள் தனி அறையில் போயிட்டு முழங்கால் படிக்கிட்டு முதல்ல தேவனை துதித்து நல்லா 1 hour தேவனை ஒர்ஷிப் பண்ணுங்க. தேவனை துதிக்க துதிக்க அவருடைய சிங்காசனம் இறங்கி வரும். அப்படி வரும்போது அவருடைய சத்தியத்தை வாசிங்க. வாசித்துட்டு அவரிடத்துல உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீங்க துதிக்கும் போதே, நீங்கள் துதித்து கொண்டு இருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்வார். அப்போ உங்களை ஒப்பு கொடுங்க. என்னென்ன பாவங்கள் மனசுக்குள்ள வருதோ அது எல்லாவற்றையும் நீங்க ஒப்பு கொடுங்க. உண்மையாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் நம்மை வழி நடத்தினால் அதை காட்டுவார். நம்ம என்ன பாவம் பண்ணியிருக்கோம் நம்ம காட்டுவார். பாவமே இல்லை என்பவன் பொய் சொல்றவனா இருக்கான். ஒவ்வொரு நாளும் பாவம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நிச்சயமா நான் பரிசுத்தமா உலகத்துல இதுவரைக்கும் இருந்தேன்னு ஒருத்தரும் சொல்ல முடியாது. அழுக்கு நம்ம உடம்புல எப்படி சேருது? நான் நல்லா குளிச்சுட்டேன்னு சொல்லி அடுத்து குளிக்காம இருக்குமா? காலையில சாயந்தரம் 2 வேளை குளிச்சாலும் அழுக்கு சேருது. அதுபோல் தான் பெருமானவர்களே, நம் பாவங்கள் நமக்கு தெரியாமல் நம் நினைவுகள் சிந்தனைகள்ல சேர்ந்துட்டு தான் இருக்கு. வேதம் இப்படியாக சொல்லுகிறது, பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். அப்போ நம்ம அவமதிக்காம எல்லாருக்கும் கனம் பண்ணி ஆண்டவரை போல நம்ம வாழ்றோமா?
அப்போ இவ்வளவு சத்தியத்தை நாம் தெரிந்து கொண்டு நுணுக்கமாய் நாம் அந்த சத்தியத்தை, அந்த கற்பனைகளை, கட்டளைகளை அறிந்து கொள்ளும் போதுதான் நமக்கு தெரியும் நம்ம எப்படியாப்பட்ட பாவம் பண்ணியிருக்கோமா, நம்ம பண்ணலையான்னு சொல்லி. கண்களால பாவம், வார்த்தையினால் பாவம், நம் கிரியையினால் பாவம், நினைவுகளினால் பாவம், நம் சிந்தனைகளினால் பாவம் நம்ம பண்ணியிருக்கோம், இல்லாம இல்லை. அப்போ நாம் அதை அறிக்கை செய்து விட்டு விடும்போது, உண்மையாய் நாம் அறிக்கை செய்து தேவனிடத்துல முறையிட்டு, நான் இப்படி செஞ்சுட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்க, இனி நான் அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி தேவனிடத்துல உண்மையாய் நாம் தேவனிடத்தில் நம்மை அர்ப்பணிக்கும் போது, அந்த பாவத்திற்கு நாம் மனம் திரும்பி நாம் கதறி அழுது தேவனிடத்தில் மன்னிப்பை கேட்கும்போது அவர் மன்னிக்க போதுமானவராக இருக்கிறார். அவர் மனம் மாற அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். நம்ம குடும்பத்தில் நடக்கிற எல்லா விதமான சாத்தானுடைய செயல்களை இதுவரைக்கும் அவர் அனுமதிச்சிருக்கலாம், ஆனால் இனி அனுமதிக்க மாட்டார். நாம் உபவாசித்த பிறகு என் பிள்ளை மனசு மாறிட்டான்னு சொல்லி சாத்தானுக்கு விட்டு கொடுக்க மாட்டார். நம்மளை ஒரு பாட்டு கூட உண்டு, விட்டு கொடுக்கலையே என்ன விட்டு கொடுக்கலையே, மனுஷர் கையிலும் சாத்தான் கையிலும் விட்டு கொடுக்கலையே. ஏன்னா பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன்னை சொலகுல போட்டு புடைக்கிறது மாதிரி உத்தரவு கேட்டான் சாத்தான், நான் கொடுக்கல. ஆம் பிரியமானவர்களே, யோபுவை பார்த்து பெர்மிஷன் கேட்டான், கர்த்தர் கொடுத்தாரு. ஏன்னா அவருக்கு அவன் மேல அவ்வளோ நம்பிக்கை. இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் சற்று நினைத்து பார்ப்போமா? உண்மையில் பிரியமானவர்களே, வேதத்தை நன்றாக வாசித்து தியானித்து அறிந்தவர்களுக்கு இது நல்லா தெரியும், அவங்களுக்கு சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கர்த்தருடைய சத்தியத்துக்குள் இன்னும் ஆழம் தெரியாதவர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். சத்தியம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சத்தியத்தை சுமந்து வருகிறது இந்த வீடியோ. இது நம் வாழ்வை மாற்றுகின்ற ஒரு வீடியோ, நம் வாழ்வில் உள்ள இருளை வெளிச்சமாக்குகின்ற வீடியோ, நம் துக்கத்தை சந்தோஷமாக்குகின்ற வீடியோ, சாத்தானுடைய கிரியைகளை அழித்து போட்டு தடைகளை எல்லாம் முறியடித்து போட்டு கர்த்தருடைய சித்தம் நிறைவேறும்படியாய் ஆமென் இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, நான் Magnificent blessings யூடியூப்ல சேனல் நான் நடத்துகிறேன். கர்த்தருடைய சித்தப்படி நீங்கள் அதை தொடர்ந்து பாருங்கள். டெய்லி செய்தி வரும், நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாகவே நாம் அந்த தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதம், நாம் மனம் திரும்பும் போது ஆசீர்வாதம். அதனால பிரியமானவர்களே, இதுவரைக்கும் உபவாசம் ஜெபம் என்னால் முடியலை, எனக்கு வயிறு வலிக்குது, என்னால் முடியலை, எனக்கு மயக்கமாக வருதுன்னு நினச்சிங்களா? முடிந்த அளவு உங்களால் முடிந்த அளவு முழங்கால் படிட்டு, முழங்காலுக்கு தான் பிசாசு சாத்தான் நடுங்குவான். முடிந்த அளவு தனி ஜபம், உபவாச ஜபம் உங்களோட வீட்டில் நீங்கள் ஒதுக்கி ஒரு நாளை ஒதுக்கி வாரந்தோறும் நீங்கள் அந்த நாளில் நீங்கள் பண்ணுங்க. ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்குன்னு இல்லை, தேசத்துக்காக ஜெபிங்க. தேசத்துக்காக ஜெபிக்கும் போதே நம்மளுடைய வீடு கட்டப்படும்.
என் பிள்ளை தேசத்துக்காக ஜெபிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தேசத்துக்கு மட்டும் ஆசீர்வாதம் எழுப்புதல் உனக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டார். நம்ம வீட்டில் எழுப்புதலை கொண்டு வருவார். நம்ம கேட்கவே வேண்டாம். ஹல்லேலூயா. ஆண்டவர் பெரியவர். மனிதனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயங்களின் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிறவர். அவர் இருதயத்துல என்ன இருக்குன்றதை ஆராய்ந்து அறிகிறவர். டெஸ்ட் பண்ணுவார். நம்ம இருதயத்தை அப்படியே ரீட் பண்ணுவார். அதனால அவரை யாராலையும் ஏமாற்ற முடியாது. அதனால எந்த உண்மையும் அவருக்கு மறைந்து இருக்காது. அது உண்மையோ பொய்யோ நம்ம இருதயத்துக்குள்ள இருக்குது அவருக்கு வெளிச்சமாய் தெரியும். அதனால இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்த உங்களை நான் கேட்டுக்கொள்வது என்னன்னா, இதுவரையில் உபவாசம் ஜெபம் பண்ணல, நான் கருத்தோடு உபவாசம் ஜெபம் பண்ணுங்க, நான் என் குடும்பத்துக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இனி தேசத்துக்காக பண்ணுங்க. எத்தனையோ என்ன சொல்றது, நம் நாட்டில் வந்து நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், இந்திய தேசத்தில் என்ன நடக்குது, உலகத்தில் என்ன நடக்குதுன்ட்டு. இதற்காகலாம் தேவனிடத்துல ஒரு எழுப்புதல் உண்டாகும்படியாய், தேவனுடைய சித்தம் நிறைவேறும்படியாய், தேவனுடைய வருகைக்கு ஜனங்கள் ஆயத்தமாகும்படியாய் உபவாசித்து நாம் தேவனுடைய சமூகத்தில் கதறி நாம் ஜெபிப்போமா? அப்படி ஜெபிக்கும் போது நிச்சயமாக நாம் மனது மாற வேண்டும். நம்மளுடைய பாவத்தை அறிக்கை செஞ்சுட்டு விட்டுறணும். திருப்பி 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 பண்ணக்கூடாது. உண்மையில மன ஊத்து உருகி என்னென்ன சொல்லலாம். அவர் சொல்றாரு, ரத்தம் சிந்துறதுக்கு மற்றவங்க இதை பத்தி எல்லாம் நீ உபவாசம் பண்ணாத, இப்ப யாருனாலும் அழிஞ்சு போகணும்னு நீங்க உபவாசம் பண்ணா அதை கடவுள் காதே கேட்க மாட்டார். அவருக்கு தெரியும், எல்லாமே அவரோட பிள்ளைகள் தான். உங்களுக்கு கேடு செய்ய நினைச்சவங்க, உங்களுக்கு கஷ்டப்படுத்தினவங்களை உட்காந்துக்கிட்டு நான் உபவாசம் போடுறேன் பாரு, எப்படி பாரு அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்குறேன், நான் ஆண்டவர் பிள்ளைன்னு உட்காந்தீங்கன்னா சாத்தான் பிள்ளை தான், ஆண்டவர் திரும்பி கூட பார்க்க மாட்டார். அல்லேலூயா. ஆமா, ஆனால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? என்ன மாத்துங்க, என்ன மாத்துங்க. நான் தப்பு பண்ணக்கூடாது ஆண்டவரே, நாம் மனது மாறி. நான் நிறைய காரியம் இருக்கலாம் நம்ம குடும்பத்தில், நமக்கு தெரியும். தேவனை தேடாமல் இருந்த நாட்கள், வேதம் வாசிக்காமல் இருந்தது, இதெல்லாம் கூட தப்பு தான், பாவம் தான். ஆண்டவரை அறிஞ்சும் நான் கர்த்தர் கொடுத்த சத்தியத்தை நான் இன்னும் அறியலையே, எனக்கு வேதத்தில் எனக்கு எல்லாமே தெரியலையேன்றதும் கூட ஒரு பாவம் தான். ஆண்டவர் எழுதி கொடுத்தார்ல, என்ன சொன்னாரு? இந்த வார்த்தைகளை உன் இருதயமாகிய சதையாகிய பலகைகளில் எழுதுன்னு சொன்னார்ல. நம்ம இன்னும் எழுதலை இல்லை, அது பாவம் தானே. நாம் தேவனை தேடாமல் இருக்கிறது பாவம் தான். அவர் சொல்றாரு, அவர்கள் என் முகத்தை அல்ல முதுகை எனக்கு காட்டுகிறார்கள். அதனால அவங்க பயந்த நேரத்தில் என்னை கூப்பிடும்போது நானும் என் முகத்தை அல்ல என் முதுகை அவர்களுக்கு காட்டுவேன்றாரு. நாம் உபவாசம் செய்து கதறும் போது நம் முகத்தை அவருக்கு காட்டுகிறோம். அவர்கிட்ட கேட்கிறோம், ஆண்டவரே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க செய்வீராகப்பா அப்படின்னு நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே அவர் அவருடைய முகத்தின் ஒளியை நம்ம மேல் பிரகாசிக்க செய்வார்.
ஆம் பிரியமானவர்களே, உபவாசம் என்பது ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒன்று. அதுதான் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்கிறாங்க ஸ்ரீ மற்றவங்க, ஏய் பரிசேயர் சதுசேயர்லாம் 2 நாள் வாரத்தில் உபவாசிக்கிறாங்க, ஏன்னா உங்கள் சீஷர்கள் மட்டும் உபவாசிக்கலையே அப்படின்னு கேட்கறதுல அவர் சொல்கிறார், மணவாளன் இருக்கும்போது, மணவாளன் யார்? இயேசுராஜா. அவர் இருக்கும்போது அவங்க ஏன் உபவாசிக்கணும்? மணவாளன் எடுபட்டு போக நாள் வரும், அப்போ அவங்க உபவாசிப்பாங்கன்றாங்க. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் தேவனுடைய வருகைக்காய், நம் குடும்ப ஆசீர்வாதங்களுக்காய் மாத்திரமல்ல, ரட்சிப்புக்காய், வாலிப பிள்ளைகளுக்காய், இன்னும் அநேக ஜனங்கள் இன்னும் விடுதலை அடையும்படியாய் நிறைய காரியங்கள் இருக்குது. அதற்காய் நாம் ஜெபிக்க, உபவாசித்து தேவ சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு ஒப்பு கொடுப்பீர்களா? இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? இது நாக்கு ஒப்பில்ல, கர்த்தருடைய சத்தமாய் உங்களை நோக்கி வருகிறது. என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் ஆண்டவர் சொல்றார், என் ஜனங்கள், என் ஜனங்கள் தன்னை தாழ்த்தி மனம் திரும்பி என்னிடத்துல வந்து அவர்கள் வேண்டிக் கொள்ளும்போது, தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது நான் அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாடு ரட்சிக்கப்படுவதற்கு நீங்களும் நானும் தான் உத்தரவாதம். நாம் முழங்காலில் தேவனிடத்துல இருந்து நாம் கண்ணீர் விட்டு நாம் கதறி ஜெபிக்க வேண்டும். அதுதான் முக்கிய காரியம். உபவாசம் பண்ணுவதற்கு உங்களை ஒப்பு கொடுக்கிறீர்களா? அதுபோல் நம்ம ஆலயத்தில் தவறாமல் உபவாசம் ஜெபம் வச்சா கலந்து கொள்ளுங்கள். அதுவும் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இரவு நேரத்தில் என்னால் போக முடியாதுன்னு சொன்னால், ரொம்ப வயசாயிருச்சுன்னா பரவாயில்ல, ஆன்லைனில் கூட பார்த்து ஜெபம் பண்ணுங்க. ஆனால் கர்த்தரை தேடி அவர் சமூகத்துக்குள்ளே போய் உபவாசம் பண்ணுவதற்கு XXXXன்னு சொல்லுவோம்ல, XXன்னு, அந்த அளவுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. இன்றைக்கிலிருந்து ஆசீர்வாதத்தை தவற விடாதீங்க. உபவாசத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. God bless you. வேறு ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம்.